ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம்னா, ஈரோடு மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளில் உள்ள சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள சத்துணவு உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பதற்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஈரோடு மாவட்டத்தில் மொத்தம் அறுபத்தி நாலு காலி பணியிடங்கள் இருக்குது. அதை நிரப்புறதுக்கு நமக்கு வந்து பார்த்தோம்னா நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இது வந்து ஒரு ஒரு தாலுக்கா வைஸ் ஊராட்சி வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த ஊராட்சிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அங்கே தான் அப்ளிகேஷன் கொடுக்கணும், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒரு சில இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. அது இந்த வீடியோவில் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக பார்ப்போம். இந்த ஜாப்பில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் ஜாப்க்கு ட்ரை பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அப்ளை பண்ண சொல்லுங்கள். உங்கள் டிஸ்ட்ரிக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அந்த டிஸ்ட்ரிக்கு வந்திருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துடலாம். இதுதான் வந்து பார்த்தோம்னா மாதிரி விண்ணப்ப படிவம். இதை தான் நம்ம ஃபில் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து டீட்டெயில்ஸில் ஃபில் பண்ணி சர்டிஃபிகேட்டில் வச்சு தபால் மூலமாக வந்து அனுப்பணும். இது இந்த ஃபார்மை வந்து பார்த்துக்கலாம். சமையல் உதவியாளர் பணியிடத்துக்கு விண்ணப்பம். நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்னா ஈரோடு, எந்த ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி விண்ணப்பிக்கிறீங்களோ அது, எந்த ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் போட்டுக்கணும். நம்ம இங்கே ஃபோட்டோ வந்து அட்டாச் பண்ணிக்கணும். உங்கள் பேர், அப்பா அல்லது கணவர் பெயர், உங்கள் மொபைல் நம்பரு, உங்களோட இருப்பிட முகவரி, குடும்ப நம்ம ரேஷன் கார்டில் என்ன இருக்கோ அந்த மாதிரியே இருக்கணும் அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா ஊராட்சி ஒன்றியம், நகராட்சியின் பெயர். இதுக்கு வந்து கல்வி தகுதி வந்து பார்த்தோம்னா பத்தாம் வகுப்பு, குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு தோல்வி அல்லது தேர்ச்சி பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறைந்தபட்சங்கிறனால டென்த்து குவாலிஃபிகேஷன் நீங்கள் டிகிரி முடிச்சிருந்தாலும் கூட இதை அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா தமிழ் கட்டாயம் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உங்களோட தேதி, பிறந்த தேதி, வயது, ஜாதி மற்றும் உட்பிரிவு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து பார்த்தோம்னா இணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஜாதி சான்றிதழ், மாற்றுத்திறனாளியாக இருந்தால் ஆம்னு சொன்னோம்னா அதுக்குரிய சர்டிஃபிகேட் நம்ம வந்து பார்த்தோன்னா அந்த மா மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை வந்து இணைக்கணும். ஆதரவற்ற விதவை, ஆதரவற்ற பெண், கணவரால் கைவிடப்பட்ட பெண் அப்படின்னு நம்ம ஆம் அப்படின்னா அதுக்குரிய சர்டிஃபிகேட் நம்ம இணைக்கணும். அதுக்கப்புறம் பணியிடம் கோரும் மையம், பள்ளியின் பெயர், நம்ம வந்து எந்த பள்ளிக்கு வந்து பார்த்தோன்னா விண்ணப்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அது மென்ஷன் பண்ணணும். ஈஸியாக தான் இருக்குது அப்ளிகேஷன். அதுக்கப்புறம் விண்ணப்பதாரரின் இருப்பிடத்திற்கும் பணியிட கோரதுக்கோ பணியிடம் கோரும் மையத்திற்கும் இடைப்பட்ட தூரம் மூன்று கிலோமீட்டருக்குள் இருக்க வேண்டும். ஸோ நீங்கள் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் மூணுன்னு போட்டு அப்ளை பண்ணுங்கள். இது உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அந்த ஜாப்க்கு. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்டில் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா நம்மளோட டிசி, அதுக்கப்புறம் டென்த்து சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ் நகல். ஸோ இது எல்லாமே இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே நம்ம கையெழுத்து போட்டு அனுப்பணும். அப்ளிகேஷன் ஈஸியாக தான் இருக்குது. இதில் வந்து பார்த்தோம்னா பிரித்து கொடுத்துருக்காங்க, ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அதையும் வந்து பார்க்கலாம். ஈரோடு மாவட்டத்தில் செயல்படக்கூடிய பள்ளிகளில் இருக்கக்கூடிய அறுபத்தி நாலு சத்துணவு சமையல் உதவியாளர் வந்து பார்த்தோம்னா வேக்கன்சி வந்திருக்கு. இதுக்கு சேலரி வந்து பார்த்தோம்னா இதுதான் ஊதிய நிலை, லெவல் ஆஃப் பே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மூவாயிரத்துலேருந்து தொள்ளாயிரம் வரைக்கும் தராங்க. ஃபஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு மூவாயிரம், அதுக்கப்புறம் செகண்ட் வருஷத்துலேருந்து இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஏஜ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழங்குடியினர் தவிர அதர் கம்யூனிட்டிக்கு வந்து அது இதர பிரிவினர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு வயசு மினிமம் இருபத்தொரு வயசும் அதிகபட்சம் நாற்பது வயசுக்கும் மிகாதவராக இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. பழங்குடியினர் தவிர இருபத்தொன்று டு நாற்பது. இதே பழங்குடியினர்னால் பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபது வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த கணவரால் கைவிடப்பட்டவர்கள், ஆதரவற்ற விதவைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்குறாங்க பணியிடங்களில். அப்போ மொத்தம் அறுபத்தி நாலு பணியிடங்கள்னால் அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா பதினாறு பணியிடங்கள் ஒதுக்குறாங்க. ஸோ யாராவது இருந்தாங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்க சொல்லுங்கள், அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிசபிலிட்டிஸ் பர்சன் கொடுத்துருக்காங்க. இவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு நாலு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. யாருன்னா குறைவான பார்வை திறன், அதாவது மூக்கு கண்ணாடி மூலம் சரி செய்யப்பட்டது. அடுத்து உடல் இயக்க குறைபாடு, ஒரு காலு, குணப்படுத்தப்பட்ட தொழுநோய் நாற்பது சதவீதம், கைகளில் கைகளில் முழு கைகளில் முழு செயல்பாட்டு திறன், உணர்திறன், செயல்திறன் உள்ளடக்கியது மற்றும் திரவ வீச்சினால் பாதிக்கப்பட்டவர்கள், குறிப்பிட்ட கற்றல் திறன் குறைபாடு மிதமான ஆகிய குறிப்பிட்ட உடல் திறன் குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளிகள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் இருக்க டிசபிலிட்டிஸ் பர்சன் மட்டும்தான் வந்து பார்த்தோம்னா விண்ணப்பிக்க முடியும். மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான், வேறு யாரும் விண்ணப்பிக்க முடியாது. அவங்களுக்கு நாலு பர்சன்டேஜ், அது வந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஆறுன்னு வரும். ஸோ ரெண்டு வேக்கன்சி அல்ல மூணு டு ரெண்டு டு மூணு வேக்கன்சி அவங்களுக்கு ஒதுக்குவாங்க. இதில் வந்து பார்த்தோம்னா இதெல்லாம் முக்கியம். நியமனம் கோரும் மையத்திற்கும் விண்ணப்பதாரரின் குடியிருப்புக்கும் இடைப்பட்ட தூரம் மூணு கிலோமீட்டர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பதிமூணு ஊராட்சி ஒன்றியங்களில் இருக்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து பின்னாடி அப்படியே வேக்கன்சி வந்து கொடுத்துருப்பாங்க, அது வந்து பார்ப்போம். இது விண்ணப்பம் வேணும்னா நீங்கள் இதுதான் டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்தோட இணையதளம் Erode dot N I C dot in இந்த இணையதளத்தில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் நான் வீடியோ அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், நீங்கள் அதில் கூட போய் ஜாயின் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் அந்த இணையதளத்தில் வந்து டவுன்லோட் பண்ணி பூர்த்தி பண்ணி தபால் மூலமாக அனுப்பணும். அனுப்புறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோம்னா ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு காலை பத்து மணிலேருந்து மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து அந்த ஒர்க்கிங் டைமில் வந்து காலையில் பத்து மணிலேருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே அனுப்பலாம். நீங்கள் டேரெக்டாகவே போய் கொடுத்துட்டு வரலாம். சனிக்கிழமை கூட கொடுக்கலாம். கவர்மெண்ட் லீவு கொடுக்க முடியாது, ஞாயிற்றுக்கிழமை கொடுக்க முடியாது. மிச்சம் எல்லா நாள்லையும் நீங்கள் போய் கொடுத்துக்கலாம். நீங்கள் ஃபில் பண்ணி நீங்கள் டேரெக்டாகவே போய் கொடுத்துட்டு வாங்க. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எந்த மாநகராட்சிக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அங்கே தான் போய் கொடுக்கணும். மாநகராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியம் நீங்கள் எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அந்த அலுவலகங்களை மட்டும்தான் விண்ணப்பம் கொடுக்கணும். நீங்கள் டேரெக்டாக ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு என்னென்ன இணைக்கணும்னா டிசி நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், மார்க் ஷீட்டு டென்த்தோடது, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்று, ஆதார் அட்டை, ஜாதி சான்று. ஸோ இதெல்லாம் இணைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே வந்து விதவை, அது கணவரால் கைவிட்டப்பட்டோர், மாற்றுத்திறனாளின்னு அதற்கான சான்று வந்து நம்ம வச்சு அனுப்பணும். தகுதியானவர்களுக்கு மட்டுமே நேர்முக தேர்வுக்கான அழைப்பாணை அனுப்பப்படும் சொல்லியிருக்காங்க. யாரெல்லாம் தகுதி இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் இன்டர்வியூ கார்டு வரும். எக்ஸாம்லாம் கிடையாது, டேரக்ட் போஸ்டிங் தான். நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். லாஸ்ட் டேட் வந்து விண்ணப்பிக்கக்கூடிய கடைசி நாள் வந்து ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சுக்குள்ளே போகணும். அதுக்குள்ளே வந்து விண்ணப்பிச்சிருங்க. இன்றைக்கி நீங்கள் மேக்ஸிமம் எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்து நமக்கு வந்து நியூ இயர் ஓப்பன் ஆயிரும், அதில் ஒரு நாள் லீவ் வந்துடும், அப்புறம் சனி ஞாயிறு லீவ் வந்துடும். ஒன்பதாம் தேதி லாஸ்ட் டேட்டுனா நமக்கு அதிகபட்சம் வந்து ஒரு அஞ்சு டு ஏழு நாளுக்குள்ளே தான் இருக்கும். மீதி எல்லாம் லீவில் போயிடும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இந்த அறுபத்தி நாலு வேக்கன்சி வந்து தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஈரோடு வட்டாரத்தில் வந்து பார்த்தோன்னா எட்டும், மொடாக்குறிச்சி வட்டாரத்தில் வந்து மூணு, அடுத்து கொடுமுடியில் வந்து பார்த்தோன்னா ஒன்று, பெருந்துறையில் நாலு, சென்னிமலையில் ரெண்டு, அம்மாப்பேட்டையில் வந்து ஆறு, அந்தியூரில் பதினொன்று, கோபிச்செட்டிப்பாளையத்தில் அஞ்சு, நம்பியூரில் ஆறு, தூக்கா நாயக்கன் பாளையத்தில் வந்து ஒன்று, சத்தியமங்கலத்தில் எட்டு, பவானி சாகரில் ரெண்டு, தாளவாடியில் ஒன்று, ஈரோடில் நாலு, கோபிச்செட்டிப்பாளையம் மாநகராட்சியில் ஒன்று, சத்தியமங்கலம் நகராட்சியில் ஒன்று. ஸோ இதுதான் வந்து பார்த்தோம்னா அந்த அறுபத்தி நாலு போஸ்டிங்கு. நீங்கள் எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ டேரெக்டாக அந்தந்த ஆஃபீஸில் போய் கொடுக்கணும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். Thank you.